நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற கொஷின்ஸும் அதுக்கான ஆன்சரும் எப்படி சொல்லலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், how is your weekend? அதாவது இப்போ வீக்கெண்டில் இருக்கோம் அப்படின்னா உங்கள் வீக்கெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்போம், எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்போம். ஸோ அதுக்கு எப்படி ஆன்சர் சொல்லலாம்? It has been relaxing. இப்படி இந்த இட்ஸ் அப்படின்னா it has been relaxing அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ இப்போ it has been relaxing, அதாவது நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு டூ டேஸ் நமக்கு வீக்கெண்ட் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ இப்போ நம்ம சண்டேல இருக்கோம் அப்படின்னா சாட்டர்டேல இருந்து சண்டே வரைக்கும் நான் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் வீக்கெண்டை. ஸோ இப்போ அப்படி சொல்லும்போது it has been relaxing. அதனால தான் இந்த பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுறோம், பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ இப்போ இதுவே வந்து how was your weekend அப்படின்னு கேட்போம், எப்படி இருந்தது, அதாவது முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருந்ததுன்னு கேட்போம். ஸோ இப்போ அதனால how was your weekend அப்படின்னு கேட்போம். ஸோ அப்புறம் அப்படின்னா it was good அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்தது do you have any plans for today? So இன்னைக்கு ஏதாவது பிளான் இருக்கா இன்னைக்கு அப்படின்னு ஏதாவது ஷாப்பிங்கா இல்லை வெளியில போறீங்களா அப்படின்னு கேட்கறதுக்காக இந்த கொஸ்டின் கேட்பாங்க. Do you have any plans today அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அப்போ அப்படி கேட்கும்போது இதுக்கு எப்படி சொல்லலாம்? Yes, I am going out. Yes, I am going out. ஆமா, நான் வெளியில போறேன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து what is your favourite season? அதாவது நம்ம சீசன் சொல்லுவோம் இல்லையா, வின்டர், ரெய்னி சீசன், இந்த மாதிரி ஸ்ப்ரிங் சீசன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி சீசன்ல எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ I like rainy season. நீங்க உங்களுக்கு பிடிச்ச சீசனை இந்த இடத்துல சொல்லலாம். So I like rainy season. Okay, அடுத்து can you play any musical instrument? அதாவது மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்னா தெரியும் இல்லையா? ஸோ நம்ம இந்த கீபோர்டா இல்லை கிட்டாரா ஏதோ ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் உங்களுக்கு வாசிக்க தெரியுமா அப்படின்னு கேட்போம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Yes, I can I can play guitar. So இந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, அடுத்து what is your favourite ice cream flavour? உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்கணும். ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. If you want to learn more, please follow my channel. See you in the next video.